2029 தேர்தலில் உலகத்திலேயே 100 கோடி பேருக்கு மேல வாக்களிக்கக்கூடிய ஒரே தேசமாக இந்தியா இருக்கும். அந்த தடவை காங்கிரஸ் ஜெயிச்சா சிபி ஜோஷி தான் முதல்வர் ஆவார் அப்படின்னு பேச்சு. ஆனா சிபி ஜோஷியோட நேரம் கரெக்டா ஒரு ஓட்டு வித்தியாசத்துல அவர் தோற்றார். அந்த தேர்தலுக்குன்னு பார்த்து சிபி ஜோஷியுடைய மனைவியும் மகளும் ஓட்டு போட வாக்குச்சாவடிக்கு செல்லவே இல்லை. அதனால்தான் சொல்றேன், ஒவ்வொரு ஓட்டும் மிக முக்கியம். அட் எனி காஸ்ட் நம்ம ஓட்டு போட்டே ஆகணும். அப்படி ஒரு முடிவுக்கு வரணும்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. 18வது மக்களவைக்கான தேர்தல் நாளை தொடங்க உள்ளது. 21 மாநிலங்களை சார்ந்த 102 மக்களவை தொகுதிகளுக்கான முதல் கட்ட தேர்தல் நாளை ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்குகிறது. தமிழகத்தில் மட்டும் 950 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இவர்களில் 76 பேர் பெண்கள். மொத்தம் 68,000 வாக்குச்சாவடிகள் உள்ளன. இவற்றில் 45,000 வாக்குச்சாவடிகளில் இணையதள உதவியுடன் நேரலைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மக்களவை தேர்தல் வரலாற்றிலேயே மிக குறைவான இடங்களில், அதாவது 330 தொகுதிகளில் இந்த முறை போட்டியிடுகிறது காங்கிரஸ். இதற்கு முன் 2004 தேர்தலில் 417 தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட்டதே குறைவாக இருந்தது. சோ இந்த மக்களவை தேர்தல் களை கட்டி கிட்டத்தட்ட 33 நாட்கள் பிரச்சாரம் நடந்தது. ஏன்னா மார்ச் 27ஓட வேட்புமனு தாக்கல் முடிந்தது. அதிலிருந்து கணக்கு பண்ண மோராலஸ் ஒரு 33-34 நாட்கள் பிரச்சாரம் நடந்தது. பிரச்சாரம் எல்லாம் நேற்றைக்கு ஓய்ந்தன. அப்படி ஓய்ந்த நிலையில நாளை வாக்குப்பதிவு தொடங்க இருக்கிறது. இந்த தேர்தலுடைய வாக்காளர் பட்டியலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 96 கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அநேகமா 2029 தேர்தல் அப்போ 100 கோடி பேருக்கு மேல வாக்களிப்பார்கள் என்று நாம் எதிர்பார்க்கலாம். 2029 தேர்தலில் உலகத்திலேயே 100 கோடி பேருக்கு மேல வாக்களிக்கக்கூடிய ஒரே தேசமாக இந்தியா இருக்கும். இப்போ நம்ம அதுக்கு பக்கத்துல வந்துட்டு இருக்கோம். 96 கோடி பேர் வாக்களிப்பார்கள் என்று தெரிகிறது. எலெக்ஷனை பொறுத்தளவுல நம்முடைய ஓட்டர்ஸ்ல பெருமளவு இளைஞர்கள் இருக்கிறார்கள். அதுலயும் 18ல இருந்து 30 வயதுக்குட்பட்ட இளைஞர்களுடைய உலக நாடுகள்ல இளைஞர்கள் அதிகம் இருக்கிற தேசமாக இந்தியா இருக்கிறது. அந்த இளைய பாரதம் தான் இன்னைக்கு இருக்கிற பாரதம். சோ இந்த தேசத்தின் எதிர்காலம் குறித்து என்ன தீர்மானிக்க போகிறது அப்படிங்கிறத ஜூன் 4ஆம் தேதி நம்ம பார்க்க போகிறோம். இதுல முன்னை காட்டிலும் அண்மை காலமாக வாக்களிப்பதுல ஒரு முன்னேற்றம் தெரிகிறது. இப்போ 2014 தேர்தலின் போது 66.4% பேர் வாக்களித்தார்கள். ஸோ 2014 பொறுத்தளவுல அதுவரைக்கும் நடந்து வந்திருக்கக்கூடிய, அதாவது 50ஸ்ல நடந்த முதல் பொது தேர்தலில் இருந்து 2014 வரைக்கும் வந்திருக்கக்கூடிய அத்தனை பொது தேர்தல்களிலும் அதுதான் ரெக்கார்ட். 2014 தான் அப்படித்தான் கருதப்பட்டது. அப்புறம் 2019 2014 காட்டிலும் 1% கூடுதலாக வாக்குப்பதிவு நடந்தது. அதாவது 67.4% வாக்குப்பதிவு. சோ முந்தைய ரெக்கார்டை அடுத்த தேர்தல் பிரேக் பண்ணிச்சு. அப்படிங்கிறப்போ இப்போ வரைக்கும் வந்திருக்கக்கூடிய தேர்தல்கள்ல இப்ப 2019 வாக்குப்பதிவு தான் ஹையஸ்ட் போலிங் பர்சன்டேஜ். இது வரைக்கும் உண்டான ரெக்கார்டு அதுதான். இப்ப நமக்கு என்ன கியூரியாசிட்டினா, இப்ப 2019 2024 முறியடிக்குமா, வாக்குப்பதிவு கூடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நம்ம என்டையர் ஃபுல்லா இந்த 7 கட்ட தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு தெரிந்துவிடும் என்ன வாக்குப்பதிவு என்ன. பொதுவா இப்ப தேர்தல் ஆணையம் ரொம்ப முனைப்பா அவங்க வந்து செயல்பட்டு இருக்காங்க ரெண்டு விஷயத்துல. ஒண்ணு, தேர்தல்ல பணப்புழக்கம் இருக்கக்கூடாது, அதை அறவே ஒழிக்கணும். அதுல ரொம்ப திறமையாக இந்த தடவை ரொம்ப ஸ்ட்ரிக்டா பிடிக்கிறாங்க, அதை பாராட்டி ஆகும். இன்னொன்னு, 100% வாக்குப்பதிவை அச்சீவ் பண்ணணும், அதுக்காக ரொம்ப தீவிரமா முயற்சி பண்றாங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா எல்லா டெய்லிஸ்லயும் தேர்தல் ஆணையம் விளம்பரம் வெளியிட்டு இருக்கிறது. நீங்க வந்து வாக்குச்சாவடிக்கு போகணும்னா என்னென்ன ஆவணங்களை எடுத்துட்டு போகணும், அந்த ஆவணங்களுடைய வரிசை என்ன, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம், அப்புறம் தொடர்பு கொள்வதற்கான போன் நம்பர் எல்லாம் தந்திருக்காங்க. ரொம்ப தீவிரமா இந்த தேர்தலை ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனா நடத்துவதற்கு தேர்தல் ஆணையம் தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்து கொண்டிருக்கு. இப்ப இதெல்லாம் பாக்குறப்போ 2024 தேர்தல் வந்து முன்னை காட்டிலும் அதிக அளவுல வாக்குப்பதிவு நடைபெற வாய்ப்பு உண்டு. அதன் மூலம் முந்தைய தேர்தலுடைய ரெக்கார்டை இந்த தேர்தல் பீட் பண்ணுவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. இந்த மாதிரி இப்போ அண்மை காலமா அடுத்தடுத்து தேர்தலுக்கு தேர்தல் முந்தைய தேர்தலுடைய ரெக்கார்டை வாக்குப்பதிவை பொறுத்தளவு பீட் பண்ணிக்கிட்டே போறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்ன அப்படின்னா மீடியாவுடைய இன்ஃபுளுயன்ஸ். இன்னைக்கு வந்து வாக்காளர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு விதத்துல மீடியாவோட தொடர்புள்ளவர்களாக இருக்கிறார். எய்தர் சோசியல் மீடியா இல்லாட்டி மாஸ் மீடியா, அதோட ரொம்ப ஒரு தொடர்போட இருக்காங்க. எல்லா வாக்காளர்களுமே வெல் இன்ஃபார்ம்டா இருக்காங்க. இப்ப யாருக்கும் ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லவே முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயங்கள் தெரிந்திருக்கு. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கு. கிட்டத்தட்ட இப்ப எல்லோருமே ஒப்பீனியனேட்டடா இருக்காங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ எல்லாருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கு, ஒரு பார்வை இருக்கு, இன்ஃபார்ம்டா இருக்காங்க, வெல் இன்ஃபார்ம்டா இருக்காங்க. அப்படி வெல் இன்ஃபார்ம்டா இருக்கிறதுனால தான் நம்ம வாக்குச்சாவடிக்கு போய் வாக்கு போடணுங்கிற ஆசை வருகிறது. அதனால்தான் கடந்த 2 தேர்தலாக நீங்க பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பர்சன்டேஜ் போலாகுது. நான் வந்து ஆல் ஓவர் இந்தியா சொல்லிட்டு இருக்கேன். இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல பாத்தீங்கன்னா ஒரு 73% வரைக்கும் இது வரைக்கும் போலாயிருக்கு மக்களவை தேர்தல். இந்த தடவை எவ்வளவு ஆக போகுதுன்னு பார்க்கணும். பட் இருந்தாலுமே நிறைய அத்தனை பேருமே வந்து வாக்களிக்க வேண்டும். இந்த 70-73% அப்படிங்கிறத 90-95ங்கிற லெவலுக்கு கொண்டு போகும். அப்படின்னா தான் ஏன் அதை கொண்டு போகணுங்கிறோம் அப்படின்னா, முதல் காரணம், மொத்த மக்களும் வாக்களிக்கிறப்ப தான் அங்க இருக்கிற அந்த மாநிலம் இல்லாட்டி அந்த தேசத்துடைய மொத்த அபிப்பிராயமும் வெளிப்படும். இங்க இருக்க மக்கள் அத்தனை பேரும் என்ன நினைக்கிறார்கள், என்ன விரும்புகிறார்கள், அவர்களுடைய தேர்வு என்ன அப்படிங்கிறது வெளிப்படும். இப்ப மொத்தம் 100 பேர் இருக்காங்க, 40 பேர் ஓட்டு போடவே இல்லை, வெறும் 60 பேர் தான் ஓட்டு போடுறாங்க. இந்த 60 பேர் போட்ட ஓட்டை வச்சு இன்னார் ஜெயித்தார் இன்னார் தோற்றார் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படின்னா இது 60 பேரின் தேர்வாகத்தான் இருக்கு. இது அத்தனை பேருடைய தேர்வாக மாறணும் அப்படின்னா வாக்குப்பதிவு கணிசமாக உயர வேண்டும். சரி, வாக்குப்பதிவு கணிசமா உயரணும். உயரணும்னா என்ன செய்யணும்? தயவு செய்து இந்த வாக்களிக்காமல் இருப்பதற்கு நம்ம காரணம் சொல்லுவோம்ல, அந்த காரணங்களை இந்த ஒரு நாள் தயவு செய்து கைவிடுங்க. காரணம் சொல்றதை நிறுத்துங்க, காரணமே வேண்டாம். அட் எனி காஸ்ட் நம்ம ஓட்டு போட்டே ஆகணும் அப்படி ஒரு முடிவுக்கு வரணும். அதை வந்து ஒரு சூளுரை மாதிரி நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு பிரதிஜை மாதிரி எடுத்துக்க. அட் எனி காஸ்ட் நம்ம ஓட்டு போட்டோம், அது மொதலா போய் ஓட்டு போடணும். அன்னைக்கு ஒரு நாள் வாழ்க்கையில கொஞ்சம் ஏர்லி மார்னிங் எந்திருந்து சீக்கிரமா குளிச்சுட்டு கிளிச்சுட்டு கரெக்டா 7 மணிக்கு வாக்குச்சாவடி போய் ஓட்டை போட்டு. இப்ப நாளைக்கு நான் அப்படித்தான் பண்ண போறேன். நான் வந்து 7 மணிக்கு நான் வந்து துரைப்பாக்கத்துல இருக்கேன், சென்னை துரைப்பாக்கம் தான். அங்க எனக்கு உண்டான வாக்குச்சாவடியில 7 மணிக்கு முன்னாலேயே போய் நின்று கரெக்டா 7 மணிக்கு என்னுடைய வாக்கை நான் செலுத்தி விடுவேன். ஏன்னா அதுக்கப்புறம் 9 மணில இருந்து பல தொலைக்காட்சிகள்ல நான் வருவேன். ஸோ எல்லாருமே சீக்கிரமா ஓட்டு போட்டுறணும். அதை வந்து ஏன்னா இன்னமும் தமிழ்நாட்டுல ஒரு சில பகுதியில இப்படியே வாக்களிக்காமல் இருந்தால் அது ஏதோ மேனிப்புலேட் பண்ணி அடுத்தவங்க வந்து நம்ம வாக்க போட்டுறாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் அருமருந்து என்னன்னா காலையில சீக்கிரமா போய் முத ஆளா ஓட்டை போட்டு வந்தோம். ஸோ ஓட்டு போடுறதுன்னா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வருது, ஒரு நாள். இதுக்காக அதிகபட்சம் செலவழிச்சுன்னா எவ்வளவு நேரம் செலவழிக்க போறீங்க? உங்க வாக்குச்சாவடிக்கு போக வர ஒரு 20 நிமிஷம், அங்க ஒருவேளை கியூ இருந்தா அதுல ஒரு 15-20 நிமிஷம், அதுக்கப்புறம் ஓட்டை போட்டு வர போறீங்க. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு 40 நிமிஷம் உங்களால செலவழிக்க முடியாதா? அதனால தயவு செய்து வாக்களியுங்கள். இது ஜஸ்ட் ஓட்டு தானே, ஒரு ஓட்டு தானே, இதனால என்ன அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம், ஏன்னா இன்னைக்கு நம்ம பிரச்சாரம் செய்ய முடியாது, யாரையும் ஆதரித்து எதிர்த்து எதுவும் பேசக்கூடாது. ஆனால் பொதுவான ஒரு விஷயத்தை இங்க முன்வைக்க விரும்புகிறேன். வாக்குரிமை என்பது மிக மிக முக்கியம். ஒவ்வொரு வாக்கும் மிக முக்கியம், அதை மறந்து விடக்கூடாது. ஆக்சுவலா படித்தவர்களை காட்டிலும் படிக்காதவர்கள் ரொம்ப சின்சியரா ஓட்டு போடுறாங்க. ஆனால் படித்தவர்கள் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி வாக்கு சாவடிக்கு வந்து வாக்களிப்பதை தவிர்த்து விடுகிறார். ரொம்ப அதிகமா வெயில் அடிச்சுன்னா வெயில காரணமா சொல்றாங்க, மழை அடிச்சா மழையை காரணமா சொல்றாங்க. வெளியில வந்து ஓட்டு போடுவதே இல்லை. ஆனால் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு அரசாங்கத்தையும் அரசையும் கட்சியையும் அரசியல்வாதிகள் கடுமையாக விமர்சிக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு கட்சியின் மீது விமர்சனம் இருக்கிறது என்றால், இல்லாட்டி ஒரு கட்சியை உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது என்றால், அதை நீங்க ஆக்கபூர்வமா எப்படி வெளிப்படுத்த முடியும்? அதுக்கு தான் ஒரு வடிகால் தேர்தல். அந்த தேர்தலில் உங்களுடைய வாக்கை செலுத்துவதன் மூலமாக நீங்கள் உங்கள் விமர்சனத்தை பதிவு செய்கிறீர்கள். ஒரு ஓட்டுனா ஜஸ்ட் யாரோ ஒரு நபருக்கு, ஒரு தனிநபருக்கு ஓட்ட போடுறீங்கிறது இல்ல. நீங்க யாருக்கு போடுறீங்களோ அவங்களுக்கு எதிராக இருக்கிறவர்கள் மீதான விமர்சனத்தை அந்த ஓட்டின் மூலமாக நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள் என்று பொருள். சோ ஒரு ஓட்டு அப்படிங்கிறது உங்களுடைய விமர்சனத்தின் வெளிப்பாடு. ஒரு ஓட்டு என்பது உங்கள் கருத்துரிமையின் வெளிப்பாடு. ஒரு ஓட்டு என்பது நீங்கள் யாரை ஆதரிக்கிறீர்கள் என்பதன் வெளிப்பாடு. சோ நீங்க ஓட்டு போட வரல அப்படின்னா நீங்களே உங்கள் உரிமையை மறுத்துக் கொள்ளுகிறீர்கள் என்று பொருள். எனவே உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான ஒரு வாய்ப்பு, நீங்கள் விரும்பியது போல இந்த தேசத்தின் இல்லாட்டி இந்த மாநிலத்தின் தலைவிதியை மாற்றுவதற்கு உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய சந்தர்ப்பம், அதற்கு பேர் தான் தேர்தல். அந்த தேர்தலை சரியாக பயன்படுத்திக் கொள்ளும். ஒவ்வொருவரும் தயவு செய்து வாக்களிக்க செல்லுங்கள். கொஞ்சம் கியூல டைம் ஆனாலும் பரவாயில்ல, நின்று வாக்களித்து விட்டு வாருங்கள். ஒவ்வொரு ஓட்டும் மிக முக்கியம் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த இடத்துல ஒரே ஒரு சம்பவத்தை சொல்ல விரும்புறேன். 2008 ராஜஸ்தான் சட்டப்பேரவை தேர்தல். அந்த தடவை காங்கிரஸ் ஜெயிச்சா சிபி ஜோஷி தான் முதல்வர் ஆவார் அப்படின்னு பேச்சு. ஆனா சிபி ஜோஷியோட நேரம் கரெக்டா ஒரு ஓட்டு வித்தியாசத்துல அவர் தோற்றார். இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்த ஒரு ஓட்டு வித்தியாசத்துல தோக்கிறது ஜெயிக்கிறதுல நடக்கவே நடக்காது. அவர் ஒரு ஓட்டு வித்தியாசத்துல கல்யாண் சிங் என்கிற பிஜேபி கேண்டிடேட்டை தோத்து போயிடுறார். இதுல என்ன ஒரு பியூட்டினா, அந்த தேர்தலுக்குன்னு பார்த்து சிபி ஜோஷியுடைய மனைவியும் மகளும் ஓட்டு போட வாக்குச்சாவடிக்கு செல்லவே இல்லை. இப்போ ஒழுங்கு அவங்க ரெண்டு பேரும் போய் ஓட்டு போட்டிருந்தால் ஒரு ஓட்டு வித்தியாசத்துல சிபி ஜோஷி வெற்றி பெற்றிருப்பார், முதல்வரே ஆகியிருப்பார். எல்லாமே தலைகீழா மாறிச்சு, வெறும் ஓட்டு, ஒரு ஓட்டு. அதனால்தான் சொல்றேன், ஒவ்வொரு ஓட்டும் மிக முக்கியம். அந்த ஓட்டினுடைய மதிப்பை சாதாரணமா குறைச்சி எடை போடாதீர்கள். அதனால உங்களுடைய ஒரு இந்திய குடிமகன், பாரதத்தின் குடிமகன் என்கிற முறையில் உங்கள் கடமையை பொறுப்புணர்வுடன் செயல்படுத்துங்கள். கட்டாயம் வாக்குச்சாவடிக்கு செல்லுங்கள், பொறுப்புணர்வுடன் வாக்களியுங்கள். சரி, யாருக்கு வாக்களிப்பது? யாருக்கு வாக்களிச்சால் நன்மை நடக்குமோ, யாருக்கு வாக்களித்தால் எல்லாம் நல்லதாக இருக்குமோ அவங்களுக்கு வாக்களி. உங்களுக்கு பிடித்தவருக்கு வாக்களிங்க. உங்களுக்கு பிடித்தவர்னா எப்படி இருக்கணும்? இது மத்தியில ஆட்சி யார் அப்படிங்கறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தல். சோ இந்த தேசத்துக்கு எது நன்மையை செய்யுமோ, யாருக்கு வாக்களித்தால் நன்மை நடக்குமோ அவர்களுக்கு வாக்களியுங்கள். பாரதத்தின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் யாரால் காப்பாற்ற முடியுமோ, பயங்கரவாதிகளை யாரால் ஈவு இரக்கமின்றி களையெடுக்க முடியுமோ, தேசத்தின் மீது யாருக்கு தெய்வீகமான பக்தி உண்டோ அவர்களுக்கு வாக்களியுங்கள், அவருக்கு வாக்களியுங்கள். அப்புறம் இன்னொன்று, இந்தியா மாதிரியான 140 கோடி மக்கள் வாழக்கூடிய ஒரு தேசத்துல மேசிவா இவ்வளவு பெரிய எலெக்ஷனை நடத்தி முடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
இந்த எக்ஸசைஸ் சாதாரண விஷயம் இல்லை. இத ரொம்ப சிறப்பான முறையில பிரமாதமா தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு முறையும் நடத்தி காட்டுகிறது. நம்முடைய தேர்தல் ஆணையம் பாரபட்சம் இல்லாமல் அற்புதமாக நடத்தி காட்டுகிறது. இந்த முறை முன்னை காட்டிலும் சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு நிறைய திட்டமிடலும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பணப்பட்டுவாடா இல்லாத ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனை அவங்க ஒரு லட்சியமாகவே வைத்துக்கொண்டு தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது. அதனால தேர்தல் ஆணையத்துக்கு நம்முடைய வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.